மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தகரிய ஸ்தானத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய தருணத்தில் நாள் கிரகம் சொல்லக்கூடிய சந்திர பகவான் மகர ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மகர ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு, மகர ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு வராரு. அப்போ திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு காசு பணம் இருக்குதோ இல்லையோ நிம்மதி சந்தோஷம் இருந்திருக்கும். அதுவும் இந்த 2 மாத காலமாக அந்த நிம்மதி சந்தோஷமும் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன், யாருக்காக நான் இருக்கணும் எதுக்காக இருக்கணும்னு தெரியலன்ற மன அழுத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யும். இந்த வாரம் தொடக்கத்திலேயே, அதாவது இந்த வாரம் பிறக்கப்படுது ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியிலிருந்தே உங்களுக்கு யோகமான நேரம் தானுங்க. மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், நிம்மதி சந்தோஷம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது அடுத்த வாரத்தில். அதுபோக இந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாவது பாவகத்தில் புதனாதித்ய யோகமாக இருக்கிறார். அப்போ நமக்கு தீராத திருமண தடைகள் தீருதுன்றது ஒரு புறம் இருந்தாலும், திருமணம் பண்ணி விவாகரத்தாயிட்டு இருக்குதுங்க, மறுமணம் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, மறுமணத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்குமா சாமி அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக அதுக்கும் சாத்தியம். அதுபோக இந்த மகர ராசியில் பிறந்தவங்க யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனுங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேன், வேலையில் மாற்றங்களை செஞ்சுக்கிடலாமானா புதன்கிழமை அதிகாலையிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரமாக இருப்போகுது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாள் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 10வது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் வந்துடுவார். லாபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் சந்திர பகவானோட சேர்ந்து சந்திரன் மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகம் 10வது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் ஏற்பட்டு குரு பகவானுடைய பார்வை, குரு பகவான் தனகாரகன், அப்போ தனகாரகனுடைய வீட்டில் உங்கள் ராசியாதிபதி இருக்கிறார். இந்த அமைப்புகளால் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வெளியூர் போகணுன்ற எண்ணம் இருந்தாலும் சரி, வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக வர வாரம் 3 நாட்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. சில பேர் வேலையை பறி போயிடுச்சு, வேலைக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த நேரத்தில் வேலை வாய்ப்பு உருவாகும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லை உழைப்புக்கு தகுந்த உயர்வு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய தருணமானது வர வாரத்தில் அனுபவிச்சுக்கோங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிற பட்சத்தில் ஜாதகத்தில் உண்டான பலனை முழுமையாக உங்கள்கிட்ட சொல்லிவிடுவனுங்க. அது என்னன்றது பார்த்துக்கிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.